NS family followers எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னடா இப்படி பார்க்குறோம்னு நினைக்கிறீங்க? என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம்னா, எங்களுக்கு நோன்பு பெருநாள் வரப்போதில்லை, அதனால நாங்கள் க்ளீன் பண்ணுறோம். ஃபஸ்ட்டே நம்ம கிச்சனை தான் க்ளீன் பண்ணுறோம்.
மார்பிள் ஸ்டிக்கரை மார்பிள் ஸ்டிக்கர் ஒட்டி கொஞ்சம் க்யூட்னஸ் ஆக போகிறோம். வீடியோவில் நீங்களே பாருங்கண்ணே எப்படின்னு வழங்கும். பாருங்கள் பேக்ரவுண்ட் எப்படி இருக்குது.
சைப்பாப்பா அழுக, ரொம்ப அழுகுங்க. இப்போ உமா தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்பா பாபா கிடைச்சவங்களுக்கு தான் தெரியும், பாபா கிடைச்ச கேர்ள்ஸுக்கு தான் வேலை, டபுள் வேலை. எல்லா திங்ஸுமே எடுத்தாச்சு, ஒரு திங்ஸ் கூட இல்லாமல் எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. நோம்பு வந்தாலுமே எவ்வளோதான் நம்ம அசிங்கமாக இருந்தாலும் அதை யோசிக்க மாட்டோம். வீடோ ரூமோ இதுமோ தூசியாக இருந்தால் கூட அதை யோசனை வராது. ஆனால் நோம்பு வருதுன்னு சொன்னால் பக்கு பக்குன்னு யோசனை வர துவங்கிடும், வீடை க்ளீன் பண்ணணும் நாங்கள் அப்படின்ட்டு. ஏன்னா அவ்வளோ ஒரு மகிமை. ரமலான் வந்தாலே வீடுலேருந்து எல்லாமே அப்படித்தான். இனி தராபியா இருக்குது, நோன்பு எங்களுக்கு வந்து அந்த ஸ்பெஷல் மந்த்துண்டா அந்த ரமலான் மந்த் தான். இன்னும் 19ஆம் தேதி இன்ஷா அல்லாஹ் ரமலான். இன்னும் வந்து கொஞ்ச நாள் தான் இருக்குது.
கொஞ்சம்
ப்ளோவர் பிடிக்கிறோம். சரிதானே நான் சொன்னது? எப்படி சொன்னேன்? ப்ளோவர் ஆன் பண்ணவா?
பார்த்தீங்கன்னா இதான் நாங்கள் வந்து மார்பிள் ஸ்டிக்கர். இந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒவ்வொரு கடையிலும் ஒவ்வொரு ரேட் இருக்குது. 4000 4000 கூட வந்துச்சு. சரிங்களா? இதுதான் அப்படியே வச்சு ஒட்டணுமா? அதான் இந்த ஸ்டிக்கர் மாதிரி வரும். இதை உரிச்சு போட்டு ஒட்டோம். அப்படி கிட்டத்தட்ட மார்பிள் மாதிரி ஃபினிஷிங்கில் பாருங்க எப்படி இருக்கும்.
மைக்கில் சார்ஜ் நின்றுட்டு நார்மலாக தான் கதைக்கிறோம், கேட்குதோ தெரியல உங்களுக்கு. பார்த்தீங்களா நான் வாங்கினேன் மார்பிள். மார்பிள் இல்லை, இது மார்பிள் ஸ்டிக்கர்ஸ். இங்கே பாருங்க, இவ்வளோ தான், இவ்வளோ தான் சரியான விலை. உங்களுக்கு வந்து உரிச்சு ஒட்டுறது, எதுக்கும் கம் தந்திருந்தாங்க, விடுபட்டுறதா சம்டைம்ஸ் அதுக்கு. இப்போ நாங்கள் இதை ஒட்ட போகிறோம். ஒட்டி நம்மளோட இந்த கிச்சனை வந்து கொஞ்சம் அழகாக்க போகிறோம், கொஞ்சம் தான்.
காட்டு.
ஃபைனலி இப்படி இருந்த kitchena இப்படி ஆகிட்டோம். நாங்கள் செஞ்ச இந்த கிச்சன் செட்டப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். கல்யாணத்துக்கு கிடைச்ச கிஃப்டெல்லாம் நான் எடுக்கவே இல்லைங்க. இப்போ தான் மேலே எல்லாத்தையுமே அடுக்கி வச்சுருந்தேன். அந்த மேலே ரெட் கலரில் இருக்குல்ல, அது வந்து மரக்கறி வெட்டுற மிஷின். அதெல்லாம் யூஸ் பண்ணுறதே இல்லைன்னா சரி எடுத்து வைப்போம்னு சொல்லி எடுத்து வச்சாச்சு. இதான் மார்பிள் ஸ்டிக்கர்ஸ் ஒட்டி கடைசியில் இப்படி வந்திருக்கு. NS family சேனலுக்காகவே நாங்கள் என்எஸ்னு முன்னுக்கு போட்டிருந்தோம். அழகாக இருக்கா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அந்த பிளெண்டர் கப்பெல்லாம் நான் யூஸ் பண்ணல, புதுசாக எடுத்தேன். நோம்பு வந்தாலும் இப்படி தாங்க, பழசெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கிட்டு புதுசு எடுத்து போட்டு க்ளீன் பண்ணுவோம். இனி இந்த கிச்சனில் என்ன வீடியோ வரும்? ஓகே, நாங்களும் இக்கிரிக்கொள்ளா போகிறோன்னு அது போய் படலை, அதனால தான் செஞ்சாச்சு. இருக்கிற டைம் அளவுக்கு நாங்கள் இருந்து வீடியோ போடுவோம் இந்த வீட்டில். அதுக்கப்புறம் நாங்கள் இக்கிரிக்கொள்ளா வீட்டை போனால் அங்கே வந்து செட்டப் செஞ்சு அங்கேருந்து வீடியோ போடுவோம். மறக்காமல் எல்லோரும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.